ஒரு பெண் எங்க அடிமையாகிறா, முக்கியமா கல்யாணம் ஆன ஒரு மனைவி எந்த இடத்துல அடிமையாகிறா, அவ அவளோட வாயை திறக்காத இருக்கிற வரைக்கும் தான் அவ அடிமையா இருக்கா அப்படின்றத மண்டை மேல ஆணி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிற ஒரு படம் தான் இது. சோ எல்லாருக்குமே வணக்கம். முடிஞ்சா எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நம்ம லொஜ்ஜா அப்படின்ற ஒரு பெங்காலி வெப் சீரிஸை தான் பார்க்க போறோம். ஆறு எபிசோடுங்க, எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோல பார்த்துடலாம். இங்க ஜெயான்னு சொல்லி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா தன்னோட கணவரால ஒரு பயங்கரமான வன்முறையை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அதை வெளியே சொன்னதில்லை. என்னப்பா கணவர் எதனா குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரான்னு கேட்டீங்கன்னா அவங்க கணவர் அடிக்க மாட்டாருங்க. நைட்டு எதனா இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ற மாதிரி கொடுமைப்படுத்துறாரா, பிசிக்கலா எதனா ட்ரை பண்றாரா கேட்டா அதையும் இல்லைங்க. இப்படி எல்லா விஷயத்திலையும் டீசெண்டா இருக்கிற கணவர் எதை வச்சு கொடுமைப்படுத்துறாருன்னு கேட்டீங்கன்னா அதை தான் இந்த படத்துல நம்ம பார்க்க போறோம். நான் உண்மையாலேயே அவன் பொண்டாட்டியை நல்லா தான் பாத்துக்கிறேன், ஆனா அப்பப்போ கோவத்துல கத்திடுவேன் அப்படின்னு நினைக்கிற எந்த ஆம்பளைங்களும் இந்த படத்தை பார்க்காதீங்க. ஏன்னா படம் முடிவுல அப்படி ஒரு சம்பவம் இருக்கும். ஸோ உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு உள்ள கூட்டு போயிடுற. என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஜெயா அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணியை காமிக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு பதிமூணு வருஷம் வாழ்க்கைய வாழ்ந்து அதுல வெறுத்து இப்ப ரோட்ல கொஞ்சம் பைத்தியம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி அவங்கள அவங்க அண்ணனும் அவங்களோட கணவரும் துரத்திக்கிட்டும் போறாங்க. இப்படி பைத்தியம் மாதிரி ஓடிட்டு இருக்கிற ஜெயா தான் சில மாசங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க அவங்க கணவரோட சேர்ந்து ஒரு புது வீட்டுக்கும் போயிருப்பாங்க. ஜெயாக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டுறது ரொம்ப நாளாவே ஒரு கனவாவே இருந்திருக்கோங்க. அவங்க கணவர் சம்பாரிச்ச கொஞ்சம் வருமானத்துல அந்த வீடையும் கட்டுறாங்க. அப்படி ஜெயாவோட அம்மா அப்பா, ஜெயாவுடைய தங்கச்சி, அண்ணன்னு சொல்லியும் அவங்க கணவரோட சொந்தக்காரங்கன்னு சொல்லியும் எல்லாரும் அந்த விழாக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவும் இருக்காங்க. இவரோட பேரு ஜெகதீஷ், நம்ம ஜெயாவுடைய ஹஸ்பண்ட். பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பாவி மாதிரி நல்லவர் மாதிரி கண்ணாடி போட்டுட்டு இருப்பாருங்க. ஆனா பண்ற வேலை இருக்கே. இப்போ அவங்க மனைவி புது வீட்டுல உள்ள சமையல் கட்டுல இருக்காங்க. அங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து, ஆமாமா என் ஒய்ஃப் கூட வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கா, ஏதோ என்ஜிஓல வேலை பாக்குறா, வீட்லயே ஒரு வேலையும் பார்த்து கிழிக்கிறது இல்ல, இதுல வெளியெல்லாம் வேலை பாக்குறா, காலையில தோசை சுடுறோம்னா கருகி போய் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா, இவ ஆபீஸ்ல என்ன வேலை பார்த்து கிழிக்க போறான்ற மாதிரி தன்னோட மனைவியை மட்டம் தட்டி அங்க ஜோக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க வாங்கின இந்த வீடு எத்தனை ஏக்கர்ன்ற மாதிரி கேட்கும் போதோ ரெண்டாயிரத்தி இருநூறு ஃபீட்டுன்ற மாதிரி அவங்க மனைவி வந்து சொல்ல, ரெண்டாயிரத்தி எட்நூறு ஃபீட்டு அது கூட தெரியாதா, சரியான மட சாம்பிராணியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி திரும்பி மட்டம் தட்டி பேசுறாரு. இதெல்லாம் நம்ம ஜெயாக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இந்த கலக்கத்தோடையே ஜெயாவும் சமையல் கட்டுல வந்து சமைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பா அவங்களுக்கு பழைய ஞாபகம் வருதுங்க. கல்யாணம் ஆன புதுசுல இருந்தே அவங்க கணவர் இந்த மாதிரியான அசிங்கமான வார்த்தைகள் சொல்லி நம்ம ஜெயாவை திட்டுறது உண்டுங்க. கல்யாணம் ஆன புதுசுல அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு ஃபைலை எங்கேயோ மறந்து வைக்க நம்ம ஜெயாவையும் தேடி கொடுக்க சொல்றாங்க. ஐயோ இங்க வச்சிங்களா அங்க வச்சிங்களான்னு சொல்லி அவங்களும் ஒவ்வொரு இடமா தேட வேலைக்கு போக டைம் ஆகிட்டே இருக்கு. ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒழுங்கா ஒரு இடத்துல வைக்க மாட்டியா, சரியான டேஷா இருக்குன்னு சொல்லி ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லி திட்டுறாருங்க. அது அவங்களுக்கு சுருக்குன்னு படுது. சாதாரண ஃபைலை மாத்தி வச்சதுக்கு போய் இவ்வளவு அசிங்கமா பேசுறாருன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த யோசனையோடயே அந்த இடத்துல எண்ணெயை வேற கொதிக்க விட்டு வீட்டையே புகை மூட்டமா ஆக்கிடுறாங்க. இது நம்ம ஜெயாவுடைய பொண்ணுங்க. என்னம்மா இப்படி புகை போட்டு விட்டியே, இரும்பல் வருதுமா, கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, ஒழுங்கா ஒரு வேலையை பார்க்க மாட்டியா, சமைக்கிறது தானே உன்னோட வேலைன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணும் ஏதோ நம்ம ஜெயா இருக்கிறதே சமைக்கிறதுக்கு தான் இருக்காங்க போல இருக்குன்ற மாதிரி ஒரு ஃப்ரேம்லயே பேசுறாங்க.
இந்த கண்ணாடி போட்டுட்டு குண்டா ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்ம ஜெயாவோட மாமியார். பக்கத்துல இருக்கவங்க ஜெயாவோட அம்மா. தன்னோட பொண்ணு என்ஜிஓல வேலை பாக்குறத பத்தி அவங்க அம்மாவும் கேட்க, அந்த வேலையையே என்னோட பையன் தான் வாங்கி கொடுத்தான்ற மாதிரி அவங்க மாமியாரும் பெருமை பீத்திக்க, நம்ம ஜெயா அந்த இடத்துக்கு வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் தான் கஷ்டப்பட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி அந்த வேலையை வாங்கினேன், அவருக்கும் இந்த வேலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ற மாதிரியும் சொல்ல, மாமியாரும் மூக்குடைக்கிற மாதிரி நம்ம ஜெயா பேசுறாங்களேன்னு சொல்லி அவங்க அம்மாவும் இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் டக்கு டக்குன்னு பேசிடுறாங்கன்ற மாதிரியும் ஜெயா அங்க வந்து அனுப்புறாங்க. இப்ப ஜெயாவும் அவங்க பொண்ணுடைய ரூமுக்கு வந்தா அவங்க பொண்ணு அவங்க அம்மாவான நம்ம ஜெயா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள கலாச்சி அங்க வந்திருக்க சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் பேசுறாங்க. லாஸ்ட் வீக் அவங்க ஸ்கூல்ல ஏதோ பீரியட்ல இவங்க தூங்கிட்டாங்கன்ற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சொல்லிருக்காங்க போல. நம்ம ஜெயாவோ அதை இவங்க பீரியட்ஸ் வந்ததுனால தூங்கிட்டாங்கன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க போல. ஸ்கூல் பீரியடுக்கும் பீரியட்ஸுக்குமே வித்தியாசம் தெரியல, இவங்க எல்லாம் வேலை பார்த்து அந்த கம்பெனி உருப்பட்ட மாதிரிதான்ற மாதிரி அவங்க பொண்ணே சொல்ல, பொண்ணு விளையாட்டுக்கு தாங்க சொல்றாங்க. ஆனா அது நம்ம ஜெயாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இதுல அடுப்புல திடீர்னு தீப்பத்தமும் செய்யுதுங்க. எல்லாரும் அங்க பதறி போறாங்க. வீட்டுல ஒரு வேலைக்காரங்க வச்சிருந்தாலும் இப்ப அந்த இடத்துக்கு எப்படியோ போயிட்டு அந்த தீயையும் அணைக்கிறாங்க. ஜெயாவோட கணவரும் உனக்கு இருக்கிறது ஒரே வேலை, சமையல் கட்டை பாத்துக்கிறது, அதை கூட உருப்படியா பண்ண மாட்டியா அப்படின்ற மாதிரி திரும்பி எல்லாரும் முன்னாடியே திட்டுறாருங்க. சோ ஜெயாவோட பிரச்சனை இதுதாங்க. நம்ம ஜெயாவை அவங்க ஹஸ்பண்ட் வார்த்தைகளாலேயே கொல்வாரு. இதை பொறுத்துக்கு தான் பதிமூணு வருஷம் கல்யாண வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆன புதுசுல அவங்க ஹஸ்பண்ட் ஜெயா பாக்கிறதுக்கு கொஞ்சம் கவர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பாரு. அந்த டைம்ல எல்லாம் தன்னோட மனைவியை அந்த ட்ரெஸ்ஸை போட சொல்லி கம்பல் பண்ணுவாரு. இப்ப நம்ம ஜெயா அந்த ட்ரெஸ் எடுத்து பாக்குறாங்க. இவர் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு, இவரை கொஞ்சம் கூல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இப்ப பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ட்ரெஸ் எடுத்து போடுறாங்க. குடிச்சிட்டு இருக்க அவங்க ஹஸ்பண்டோ திடீர்னு குடிக்கிறத நிப்பாட்டிட்டு நம்ம ஜெயாவை பார்க்க என்ன ட்ரெஸ் இதுன்ற மாதிரி கேட்க, இந்த ட்ரெஸ் ஞாபகம் இல்லைன்ற மாதிரி ஜெயா சொல்ல அவங்க ஹஸ்பண்ட் பதிலுக்கு ஒரு வார்த்தை சொல்றாருங்க. முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை கழட்டி தூக்கி ஏறி பாக்கிறதுக்கு நல்லா தொழில் பண்ற பொண்ணு மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. எந்த கணவராச்சு தன்னோட மனைவியை பார்த்து இப்படி சொல்லுவாங்களா? அதுல அவங்க சுக்குநூறா உடைஞ்சு போறாங்க. அட்லீஸ்ட் ஆறுதலா தன்னோட பொண்ணு கிட்ட பேச வரலான்னு பார்த்தா பொண்ணுமே அங்க தூங்கிக்கிட்டு இருக்க பொண்ணு தலையில வாசமா தடவை, என்னம்மா இது கையில இருந்து கேவலமா ஒரு ஸ்மெல் வருது. இல்லம்மா சாமான் தொலைக்கிட்டு சிங்கெல்லாம் கிளீன் பண்ணல அந்த ஸ்மெல்லு, முதல்ல கை கழுவிட்டு வாமான்ற மாதிரி அவங்க பொண்ணு ஒரு வகையில ஹர்ட் பண்றாங்க. இப்ப அடுத்த நாள் விடியுதுங்க. நம்ம ஜெயா காலையில எழுந்து பொண்ணுக்கும் கணவருக்கும் சாப்பாடெல்லாம் செஞ்சு கணவரையும் பொண்ணையும் வேலைக்கும் ஸ்கூலுக்கும் அனுப்பிட்டு தான் இவங்க சாப்பாடு கட்டிக்கிட்டு அவங்க வேலைக்கு போகணும். இன்னைக்குன்னு பார்த்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக அவங்க கணவர்கிட்டயும் என்ன டிராப் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்க அவரும் வேண்டா வெறுப்பா சரி பண்ணி தொலைறன்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட கார்லையும் மனைவியை கூட்டிட்டு கிளம்புறாரு. அப்படி வழியில போயிட்டு இருக்க வேலையில அவங்க கணவரோட காரை வந்து ஒரு பைக் தட்டிடுதுங்க. அவருக்கும் பயங்கரமா கோவம் வந்துருது. ரோடுன்னு கூட பார்க்காம அந்த ரோட்ல இறங்கி அந்த பைக்காரன் கூடயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஜெயாக்கும் ஒன்னும் புரியல. சண்டையை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு கணவர்கிட்டயும் வந்து ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல காருக்கு வாங்கன்ற மாதிரி கூப்பிட அங்க நம்ம ஜெகதீஷுமே நீ என்ன சொல்றது, உங்க அப்பனா இந்த காரை வாங்கி கொடுத்தான், கூலா காருக்கு வான்னு கூப்பிடுற அப்படின்னு சொல்லி அந்த பொது இடத்துலயே தன்னோட மனைவியை பார்த்து ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்றாருங்க. அதாவது அந்த பைக்கார மேல இருக்கிற கோவத்தெல்லாம் அவங்க மனைவி மேல காமிக்கிறாரு. பொது இடத்துல அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப உங்க மனைவியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி வீட்டுல நடந்த விஷயத்திலேயே சுக்குநூறா உடைஞ்சிருப்பாங்க. இப்போ பீஸ் பீஸா மாறிடுறாங்க. என்னதான் அவங்க வீட்டுல இருந்தாலும் சிறையில இருக்கிற ஒரு கூண்டுல இருக்கிற ஒரு பறவை போலதாங்க அவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு எதிர்க்க ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல. அப்பப்போ நம்ம ஜெயா கிட்டையும் சாப்பாடு இருந்தா குடுமா, எனக்கு ஒண்ணு இல்ல, இவங்க தான் என்ன அடைச்சு வச்சிருக்காங்கன்ற மாதிரியே சொல்லுவாங்க. அத அந்த பாட்டியை பார்க்கும்போது நம்ம ஜெயாக்குமே அவங்கள சொல்ற மாதிரியே இருக்கோங்க. இப்ப ஜெயாவும் ஆபீஸுக்கு வராங்க. ரோட்ல நடந்த விஷயம், வீட்டுல நடந்த விஷயம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆபீஸ்ல வேற புதுசா ஒரு ஆபீசர் வந்திருக்க அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியலைங்க. ஒரு தண்ணி எடுத்து கிளாஸ்ல ஊத்துறதுக்கு பதிலா கீழே ஊத்திடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதுல ஒரு ஊறுகா பாட்டில் வேற இருக்கு. அதை தெரியாம வேற கீழே போட்டுடுறாங்க. இப்படி பல விஷயம் பண்ணி அவங்க ஹெச்ஆர் கிட்டயும் செம்ம திட்டு வாங்குறாங்க. நம்ம ஜெயாக்கு தீபிகா அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க. அவங்களுமே ஆபீஸ்ல காலையில உன்னோட கணவர் உன்னை ரோட்ல வச்சு திட்டுறதெல்லாம் நான் பார்த்தேன், அவர் என்ன சரியான சைக்கோவா, அவர் தான் திட்டுறானா, நீ எதுக்கு திட்டு வாங்குற, அட்லீஸ்ட் எதிர்த்தாச்சும் எதனா பேசுறாளன்ற மாதிரிலாம் அவங்க அவங்களோட சைட்ல சொல்ல, ஆனா இவங்க எதிர்த்து பேசினா வீட்டுல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு இவங்களுக்கு தாங்க தெரியும். இன்னொரு பக்கம் நம்ம ஜெயாவோட பொண்ணு வீட்டுல தனியா இருக்கும் போதோ அவங்க பாட்டி தானே பாத்துக்கிறாங்க. அதாவது ஜெயாவோட மாமியாரு. அவங்க இப்பெல்லாம் உங்க அம்மாக்கெல்லாம் உன் மேல பாசமே இல்ல, உன்னை விட்டு வேலைக்கு போயிடுறா, நான் தானே உன்னை பாத்துக்கிறேன், அப்ப அம்மா முக்கியமா பாட்டி முக்கியமானு சொல்லி அவங்க பொண்ணையும் கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்றாங்க. ஜெயா நைட்டு வந்து டின்னர் அவங்க தான் சமைக்கிறாங்க. ஆனா நல்லா சமைக்கலைங்க. நைட்டும் கணவரும் பொண்ணும் மாமியாரும் சேர்ந்து என்ன சமையல் இது கேவலமா இருக்குன்ற மாதிரி ஒரு பேடான கமெண்ட் பாஸ் பண்ண ஜெயாவும் அழுதுகிட்டே அவங்க பெட்ல படுத்துக்கிட்டு இருக்க, அப்ப அவங்க கணவர் காலையில நடந்த விஷயத்தெல்லாம் மறந்துடு, என் பக்கத்துல வான்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம நம்ம ஜெயா பக்கத்துலயும் வராருங்க. ஆனா ஜெயாக்கு அது சுத்தமா பிடிக்கல. அவங்க அங்க இருந்து விளங்கிடுறாங்க. இப்ப ஜெயாக்கு இந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து யோசிச்சு பார்த்து பதிமூணு வருஷமா நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்ற மாதிரி நினைச்சு ஒரு காலை பொழுதுல தன்னோட கணவரை சீக்கிரமாவே எழுப்புறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எனக்கு தனியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, தனியா இருக்கணும்னா எனக்கு உங்க ரெண்டு பேரையும் விட்டு என் பொண்ணு கூட தனியா இருக்கணும், செப்பரேட் ஆகணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க கணவருக்கு ஒன்னும் புரியலைங்க. பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஜெயா இல்லாத சமயமா பார்த்து அவங்க அம்மா கிட்டயோ அவர் பொண்ணு கிட்டயோ இந்த விஷயத்த சொல்றாரு. ஜெயாவோட பொண்ணு ஸ்ருதிக்குமே அம்மாக்கு என்ன கூட பிடிக்கலையா, என்னை விட்டு கூட தனியா போகணும்னு சொல்றாங்களா, எப்படி அம்மாவால இப்படிலாம் பேச முடியுது, ஆல்ரெடி வேலைக்கு போறேன்ட்டு காலைல இருந்து போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வராங்க, இதுல இன்னமும் தனியா வேணுமா அவங்களுக்கு, அவங்களால சமைக்க கூட முடியாதான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இவங்க மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த விஷயமா பேசுறதுக்காக நம்ம ஜெயாக்கு ஒரு அண்ணன் இருப்பாருங்க. அந்த அண்ணனையும் அந்த அண்ணனோட மனைவியையும் அங்க வர சொல்றாங்க. உங்க தங்கச்சி கொஞ்ச நாளாவே கொஞ்சம் அப்நார்மலா பிஹேவ் பண்றா, அன்னைக்கு என்னன்னா அடுப்பை எரிய வைக்கிறா, சமைக்கிறப்போ கருகி போன மாதிரி சமைக்கிறா, இப்ப காலையில இருந்து செப்பரேட் ஆகணும் தனியா போகணும்னு சொல்றா, அவ மென்டலா எதனா பாதிக்கப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன், அவகிட்ட பேசி நீங்களே புரிய வைங்கன்ற மாதிரி ஜெயாவோட ஹஸ்பண்டும் சொல்றாரு. நம்ம ஜெயாவோட அண்ணன் தாங்க நிறைய காசு செலவு பண்ணி கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு உழைச்சி தன்னோட தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. அவரு தன்னோட தங்கச்சி பதிமூணு வருஷம் வாழ்க்கைக்கு அப்புறம் அங்க இருந்து வரது அவருக்கு சரிப்பட்டு வரலைங்க. கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, சோ அப்படி நீங்க தான் இருந்தாகணும், செப்பரேட்டாலாம் வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்ல, ஐயோ நான் டைவர்ஸ்லாம் கேட்கலைங்க, கொஞ்ச நாள் நான் தனியா இருக்கணும் தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்ல, அப்படி என்ன நடக்குதுன்ற மாதிரி கேட்கும் போதோ அவங்க அவங்களுக்கு நடந்த விஷயத்த சொல்றதுக்கு தயங்குறாங்க. இங்க ஜெயாவுடைய ஹஸ்பண்டான இந்த ஜெகதீஷும் அவளுக்கு எப்படி தனியா போலான்ற அளவுக்கு ஒரு யோசனை வரும், அது எப்படி நான் வர விட்டேன், அதுக்கப்புறம் அவ யோசிக்கவே கூடாது, இந்த வீடு தான் கதின்னு இருக்கணும், அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப ஜெயாக்கு முக்கியமா தேவை ஒரு சைக்காட்டிஸ்ட போய் பாக்குறதுங்க. அவங்க கொஞ்சம் மென்டலா இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்டு டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க. ஆனா அவங்க கணவர் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு அவளை ட்ரீட்மெண்ட் பண்ணலான்ற மாதிரி யோசிக்கிறாருங்க. அப்படிதான் ஜெயாவுடைய கணவரும் அவங்க அண்ணனும் சேர்ந்து நம்ம ஜெயாவை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அங்க நிறைய மென்டல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க நம்ம ஜெயா கிட்ட அப்நார்மலா பிஹேவ் பண்றதெல்லாம் பார்த்து ஜெயா ரொம்ப பயப்படுறாங்க. நம்ம ஒன்னும் மென்டல் இல்லையே, எதுக்காக நம்ம கணவர் இங்க கூட்டு வராரு, என் அண்ணன் கூட புரிஞ்சுக்காம கூட வந்திருக்கானே, என்னடா இதுன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்த விட்டு அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்திருப்பாங்க. அதுதான் ஓப்பனிங் சீன்லையும் காமிச்சிருப்பாங்க. இப்ப ஜெயாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. நைட்டு சாப்பிடவும் சொல்றாங்க. கூட நம்ம ஜெயாவோட அண்ணியும் இருக்காங்க. அப்ப ஜெயாவோட கணவர் வந்து எதுக்காக சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு எங்களுக்கும் தெரியும், பயம்புத்ததுக்காக தான் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம், சும்மா சீன் கிரியேட் பண்ணாம ஒழுங்கா வந்து சாப்பிடுன்ற மாதிரியும் கத்த நம்ம ஜெயா திரும்ப திரும்ப அவரு சொன்ன அந்த அசிங்கமான வார்த்தைகளையுமே நினைச்சு நினைச்சு ஹர்ட் ஆகி அழுகுறாங்க. ஒரு கடத்துல அவங்க ஹஸ்பண்ட் அங்க இருந்து கிளம்ப நம்ம ஜெயாவோட பொண்ணு ஸ்ருதி அந்த இடத்துக்கு வர அப்போ அவங்க ஹஸ்பண்ட் மேல நினைச்சு தன்னோட பொண்ணு மேல ஒரு கட்டையை தூக்கி நம்ம ஜெயா அடிக்கிறாங்க. அதுல அவங்க பொண்ணு தலையில அடிபடுதுங்க. ஜெயாக்குமே அங்க ஒண்ணுமே புரியல. ஜெயாவோட கணவர் ஜெகதீஷுமே அந்த இடத்துக்கு வந்து அடி பாவி, பொண்ணை கொல்ல பாக்குறியா, உனக்கு உண்மையாலே பைத்தியம் தான் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. இதுக்கு மேல நீ எங்கேயுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெயாவோட கையையும் இறுக்கமா கட்டி அந்த ரூமையும் தாப்பால் போட்டுட்டு போறாங்க. இப்ப வீட்டுல ஜெயாவும் ஜெயாவோட மாமியார் மட்டும் தாங்க இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற வேலையில நம்ம ஜெயா இந்த வீட்டுல இந்த ரூம்ல தாங்க அடைஞ்சிருக்காங்க. அவங்க எவ்வளவோ கதவு தட்டி பார்த்திருப்பாங்க. அப்போ கூட அவங்க மாமியார் அந்த ரூம் கதவை திறக்காம உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க நம்ம ஜெயாவோட அண்ணங்கிட்டயே வந்து உங்க தங்கச்சியை அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, அப்பயும் நீங்க எதையும் கேட்காம அமைதியா இருக்கீங்களே, பேசாம உங்க தங்கச்சியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம், கொஞ்ச நாள் அவ இங்க இருக்கட்டும் அப்படி அவங்க அண்ணனோட ஒய்ஃபும் சொல்லி அவங்க அண்ணனை எப்படியோ கன்வின்ஸ் பண்றாங்க. இப்ப ஜெயாவை கூட்டிட்டு வரதுக்காக அடுத்த நாள் ஜெயாவோட வீட்டுக்கும் வர ஜெயாவோட அண்ணியும் வந்து ஜெயா எங்கன்னு கேட்க இன்னும் அந்த ரூம்ல தான் இருக்கா, நீங்களே போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கணவரும் வேலைக்கு கிளம்ப நம்ம ஜெயா அதே ரூம்ல அதே பெட்ல கை கட்டப்பட்ட வகையில கலங்கி போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க அண்ணியும் பாக்குறாங்க. ஓடி வந்து அந்த கை கட்டையும் அவிழ்த்து விடுறாங்க. கையில ஒரு தழும்பு மாதிரி வந்துருதுங்க அவங்களுக்கு. ஜெயாவும் அவங்க ரொம்ப பரிதாபமா தண்ணி கிடைக்குமா அண்ணின்ற மாதிரி கேட்க, போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, நம்ம வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம், கொஞ்ச நேரம் இந்த இடத்த இருந்து வெளியே போவோம் அப்படின்ற மாதிரியே சொல்ல இப்ப ஜெயாவும் அங்க போய் ஒரு சாரி கட்டுறாங்க. அப்படியே மெல்ல தன்னோட பொண்ணு ரூமுக்கு வந்து பொண்ணோட மண்டையில வேற அந்த கட்டையை தூக்கி போட்டு மண்டையை லைட்டா உடைச்சிருப்பாங்கல்ல, இப்ப பொண்ணுகிட்டயும் வந்து சாரி கேக்குறாங்க. நீனு எனக்கு தெரியாதுமா, ப்ரெஷர்ல தான் தூக்கி போட்டேன்ற மாதிரியே சொல்ல, ஆனா அவங்க பொண்ணு நம்ம ஜெயா மேல ஒரு பயங்கர கோபத்துல இருப்பாங்க. அதனால ஜெயா கூட பேச கூட மாட்டாங்க. நீ நார்மலாவே இல்ல, நீ மென்டலா பாதிக்கப்பட்டிருக்கன்ற மாதிரி அவங்க பொண்ணே இப்ப சொல்ல ஜெயா இப்ப ரொம்ப உடஞ்சு போய் அந்த வீட்டுல இருந்து கிளம்ப, ஆனாலும் பொண்ணை விட்டு எப்படி போறது, இந்த வீட்டுல இல்லாம என் பொண்ணு எப்படி சாப்பிடுவா, அவ ஸ்கூலுக்கு போகணுமேன்ற மாதிரி நிறைய விஷயத்த யோசிக்கிறாங்க. நான் இங்க இருந்து வரமாட்டேன்ற மாதிரி அவங்க அண்ணிக்கிட்ட சொல்ல இது எல்லாமே வீட்டு வேலைக்காரங்களும் கவனிக்கிறாங்க. ஒரு கடத்துல ஜெயாவோட அண்ணி ஜெயாவை கம்பல் பண்ணி எப்படியோ ஜெயாவுடைய அம்மா வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. ஜெயாவை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கும் பெரிய ஷாக்குங்க. நீ போய் குளிச்சுட்டு வந்துருமா அப்படின்ற மாதிரி ஜெயாவையும் சொல்ல, இன்னொரு பக்கம் ஜெயாக்கு ஒரு சின்ன தங்கச்சி இருப்பாங்க. அந்த வீட்டுல தங்கணும்னா அவங்க தங்கச்சி ரூம்ல தான் தங்கணும். அக்கா கொஞ்ச நாளைக்கு இன்னொரு ரூம்ல தான் படுத்துப்பான்ற மாதிரி சொல்ல, அவளை தான் கல்யாணம் பண்ணி அமிச்சிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என் ரூம்ல ஏன் தங்க வைக்கிறீங்க, சும்மா ஆனா ஊனா இங்க வந்துடுவா, எனக்கெல்லாம் சுத்தமா பிரைவசியே கிடைக்காது போல இருக்குன்ற மாதிரி அவங்க தங்கச்சி கூட அந்த இடத்துல ஒரு மாதிரி பேசுறாங்க. இதை நம்ம ஜெயா கேட்டு ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க. நம்ம ஜெயாக்கு ஒரு அன்பு அப்பா இருப்பாருங்க. அந்த அன்பு எப்படி இருக்கும்னா, நீ லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணக்கூடாது, அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும், நம்ம கேஸ்ட்ல இருக்க பையனை தான் கல்யாணம் பண்ணணும், இதுதான் உங்க அப்பாவோட அன்பு. என்னதான் பொண்ணு மேல அப்பா அம்மா எல்லாம் பாசம் வச்சிருந்தாலும் வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணா சொந்த பொண்ணையே கௌரவ கொலை பண்ற ஊர் தான் இது. அப்படி நீங்க பண்ண அரேஞ்ச் மேரேஜ்ல தான் என் வாழ்க்கை இப்படி இருக்குன்ற மாதிரி ஜெயா அந்த இடத்துல அவங்க அப்பா கிட்ட சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. இப்ப ஜெயாவும் அடுத்த நாள் காலையில கிளம்பி வேலைக்கு போக சாப்பிடாமையே கிளம்புறாங்க. அம்மா உட்காந்து சாப்பிட சொல்ல அப்பதான் கையில இருக்கிற அந்த அடிப்பட்ட இடத்தையும் ஜெயாவோட அம்மா கவனிக்கிறாங்க. ஜெயாவோட கையிலயும் ஒரு ஆயில்மெண்ட் மாதிரி போட்டு விடுறாங்க. பட் இருந்தும் ஜெயாக்கு அங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கலைங்க. இன்னொரு பக்கம் ஜெயாவோட கணவருமே அவங்க ஆபீஸ்ல வந்து தன்னோட மனைவியை பத்தி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ரொம்ப தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப ஜெயாவுடைய ஃப்ரெண்ட் அந்த தீபிகா இருக்காங்கல்ல, அவங்களுமே உனக்கு ஒரு சைக்காட்டிஸ்ட் தான் தேவை, எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல டாக்டர் இருக்காரு, அங்க கூட்டிட்டு போறேன்ற மாதிரியே சொல்ல, அதே மாதிரி நான் ஒரு வக்கீலை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், நீ அவரு கூடயே ஒரு கான்டாக்ட்ல இரு, லீகலா உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் அவர் பண்ணுவாருன்ற மாதிரியே சொல்றாங்க. அப்படி சில்வர்ஸ்டர்னு சொல்லி ஒரு வக்கீலையும் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அந்த வக்கீல் ரொம்ப நல்ல டைப்புங்க. ஜெயாவை பார்த்த உடனே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஹோட்டல்ல இருக்கும் போது உங்களுக்கு என்ன சாப்பிட வேணும் அப்படின்ற மாதிரி ஜெயா கிட்டையும் அந்த வக்கீல் கேட்க, பரவாயில்ல நீங்களே சொல்லுங்கன்ற மாதிரி ஜெயாவும் சொல்ல, அதுக்கு தானே மெனு கார்டு இருக்கு, நீங்களே பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி அந்த வக்கீல் சொல்றாரு. உடனே ஜெயா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறாங்க. எப்பவுமே அவங்க கணவர் கூடயும் அவங்க பொண்ணு கூடயும் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தா நம்ம ஜெயாக்கு என்ன வேணும்னு ரெண்டு பேருமே கேட்க மாட்டாங்க. நீ இது சாப்பிடு, அப்பதான் நாங்க அதை எடுத்துக்க முடியும், அப்பதான் ஷேர் பண்ணி சாப்பிட முடியும்ன்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு அதை நம்ம ஜெயா தலையில கட்டுவாங்க. அதை யோசிச்சு பார்த்துட்டும் திரும்பி நம்ம ஜெயா அழுகுறாங்க. அந்த வக்கீலுமே இந்த ஜெயா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி அதுல இருந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாருங்க. தன்னோட பொண்ணு ஞாபகம் வந்து ஜெயாவும் அவங்க பொண்ணுக்கு கால் மேல கால் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா அவங்க பொண்ணுடைய போனை ஜெயாவோட கணவர் அந்த ஜெகதீஷ் எடுக்கவே விட மாட்டாருங்க. இன்னொரு பக்கம் வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர நம்ம ஜெயாவும் அவங்க தங்கச்சி ரூம்ல தானே பத்துக்கணும், ஆனா தங்கச்சி தான் அப்படி பேசியிருப்பாங்களே, அதனால ஹால்லயே சோஃபால படுத்துக்கிறாங்க. தங்கச்சியை வந்து ஓவரா சீன்லாம் கிரியேட் பண்ணாத, உள்ள வந்து படு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல நீ பிரைவசியா இரு, எனக்கும் பிரைவசி தேவைப்படுது, அதனால தான் ஹால்ல படுத்துக்கிறேன்ற மாதிரி நம்ம ஜெயா ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. இதெல்லாம் பாக்குற ஜெயாவோட அம்மாவும் தன்னோட பெரிய பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுறான்ற மாதிரியே புரிஞ்சுக்கிட்டு தலையில ஒரு தடவு தடவிட்டு போறாங்க. ஆபீஸுக்கு வர அப்பதான் அவங்க ஃப்ரெண்டு தீபிகா அந்த டாக்டரை இன்னைக்கு பார்க்க போலான்ற மாதிரி சொல்ல, அப்படி அந்த டாக்டர் கிட்டயும் கூட்டிட்டு போறாங்க.
டாக்டரும் ஜெயா கிட்ட உங்க கணவர் உங்க மேல எதுனா தப்பான விஷயத்தினாலேயோ இல்ல ஃபோர்ஸ் பண்ணி ஒன்னா இருக்கவோ எதனா வற்புறுத்தினாரா அப்படின்னு கேட்க இல்லன்னு சொல்ல, எதனா அடிச்சாரான்ற மாதிரி கேட்க இல்லன்னு சொல்ல, அப்ப என்ன பண்ணாருன்னு கேட்கும் போது அவங்க கிட்ட பதில் இல்ல, அழுகை மட்டும் தான் அங்க குரலா கேக்குது. உடனே ஒரு டீயை போட்டு கொடுத்துட்டு நீங்க சின்ன வயசுல எப்படி இருந்தீங்க, அதுக்கப்புறம் எப்படி ஹர்ட் ஆனீங்க, உங்க கணவரை முதல் வாட்டி பார்க்கும் போது எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. அவங்க கணவரை முதல் வாட்டி பார்க்கும் போதோ ஒரு நல்ல மனுஷனா ஃபீல் பண்ணிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஜெயா ஒரு சிங்கராவும் இருந்திருப்பாங்க. ஆனா எப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களோ அப்பயே அவங்களுக்குள்ள இருக்க திறமெல்லாம் குழி தோண்டி அவங்க கணவர் புதைச்சிருப்பாருங்க. வீட்டுல அவங்க வீணைய வாசிக்கிட்டு ஒரு பாடலையும் பாடிக்கிட்டு இருக்க, ராத்திரி சமயத்துல எதுக்கு இப்போ ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, நல்ல குடும்பத்துல பிறந்த போனாலாம் இப்படி பாடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாவும் திட்டுறாருங்க. இப்ப ஜெயா தன்னோட அம்மா வீட்டுக்கு வர அவங்க அம்மாவுமே என்னதான் நம்ம ஜெயா எவ்வளவு ஹர்ட் ஆயிருந்தாலும் கணவரை விட்டு வரதெல்லாம் தப்பு, உனக்கு உன் கணவர் நல்ல வீடு கொடுத்திருக்காரு, கார் கொடுத்திருக்காரு, எவ்வளவு கொடுத்துட்டு நாலஞ்சு வார்த்தை திட்டினாருன்னா அதை பொறுத்துக்கிட்டு தான் வாழ, ஏன் வாழ முடியாதா, என் கணவர்கிட்டயே நான் அப்படிதான் வாழ்ந்தேன், ஏதோ கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்ற மாதிரியும் அவங்க சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்ப நம்ம ஜெயா கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து அவங்க ஃப்ரெண்டு தீபிகா கூடயும் அவங்க கேங்கு அந்த வக்கீல் கூட எல்லாம் பேச அந்த வக்கீல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஒரு பாட்டு எல்லாம் பாடுறாருங்க. அப்படி நம்ம ஜெயாவும் திரும்பி பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த வக்கீல் கூடயும் வீட்டுல வந்து இறங்குறாங்க. அதை எல்லாத்தையுமே ஜெயாவோட தங்கச்சியும் நோட் பண்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல தன்னோட பொண்ணுக்கு போன் பண்ண அவங்க பொண்ணு எடுத்து என்னமா வேணும்ன்ற மாதிரி கேட்க, ஏமா மூணு நாளா போன் பண்ணிக்கிட்டு இருக்க எடுக்கவே இல்லை, என்னமா பண்ற, சாப்பிட்டியான்ற மாதிரி கேட்க, ரொம்ப முக்கியம், அப்பா உன் போனெல்லாம் எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அப்பாவை நீ ரொம்ப ஹர்ட் பண்றியா, ஏமா இப்படி பண்ற, அப்பாவை கஷ்டப்படுத்தாதம்மா, போனை வைமான்ற மாதிரி அவங்க பொண்ணு போனை வைக்கிறாங்க. அப்படிதாங்க ஒரு நாள் நம்ம ஜெயாவும் அந்த தீபிகாவும் அந்த வக்கீலும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போக அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜெயாவுடைய கணவரான ஜெகதீஷா ஒரு ஃப்ரெண்டு கூட வந்து குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க தன்னோட மனைவியையும் பாக்குறாரு. யாரா அவன், எவன் கூடயே நம்ம ஒய்ஃப் சாப்பிட வந்திருக்கா, ஓ அங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்காளா, அது என்ன அவளோட சின்ன வீடா, நம்ம இல்லாத சமயத்துல செட்டப் வச்சுக்கிட்டாளான்னு சொல்லி இதே போதையில கோவத்தோட அங்க எல்லாரும் முன்னாடியும் ஜெயாவையும் எழுப்பி, அப்பவே நினைச்சேன்டி உன்னை பாக்கிறதுக்கு ஒரு மார்க்கமா இருக்கும் போது இப்படிலாம் சுத்தத்துக்கு தானே என்னை விட்டுட்டு வந்த, இவன் யாரு உன் சின்ன வீடா, ஏன்பா தம்பி என்ன உங்களுக்குள்ள எல்லாம் நடந்துருச்சு போல இருக்கேன்ற மாதிரி அந்த இடத்துல ரொம்ப மட்டமா பேசுறாருங்க அவங்க கணவர். அந்த வக்கீலுக்குமே கோவம் வர அந்த இடத்துல எப்படியோ அவங்க கணவர் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஜெகதீஷை சமாதானப்படுத்தி அங்க இருந்து கூட்டிட்டு போக ஜெயாவும் அங்க இருந்து அழுதுகிட்டே வெளியே ஓடி வராங்க. இப்ப தீபிகாவும் அந்த வக்கீலும் வந்து தான் ஜெயாவை சமாதானப்படுத்துறாங்க. இப்போ அடுத்த நாள் ஆபீஸ்ல நம்ம ஜெயா இருக்கும் போது தான் இன்னொரு அதிர்ச்சியும் காத்திருக்குங்க. ஜெயாக்கு அவங்க கணவர் இந்த டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க போல. இதை கேட்டு நம்ம ஜெயாவும் துடிச்சு போறாங்க. அவங்க வீட்லயும் என்ன பண்றதுன்ற மாதிரி யோசிக்க இப்பயே அவர் கால்ல விழுந்து அவர் கூட போய் குடும்பம் நடத்துன்ற மாதிரி சொல்ல அவங்க கணவருக்கும் போன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அவங்க கணவர் என்ன ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சீப்பான பொண்ணு கூட என்னால குடும்பம் நடத்த முடியாதுன்ற மாதிரி மறுக்கிறாரு. என் குழந்தைய பார்க்காம என்னால இருக்க முடியாது, அவளுக்காகவாச்சு நான் திரும்பி போய் தான் ஆகணும், அதனால என் கணவர் எனக்கு வேணும்ன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்பதான் அந்த வக்கீலுமே எவ்வளவு ஆனதுக்கு அப்புறமும் நீங்க உங்க கணவர் கூட தான் சேர்ந்து வாழணும்னு நினைச்சீங்கன்னா ஹிந்து ஆக்டின் படி நீங்க உங்க கணவர் கூடயே சேர்ந்து வாழலாம், கோர்ட்ல இந்த கேஸை கொண்டு போவோம், உங்க கணவர் நீங்க வேணும்னு சொல்லி வாதாடுங்க, கோர்ட்ல சேர்த்து வைப்பாங்கன்ற மாதிரியே சொல்றாரு. அப்படி கேஸ் கோர்ட்டுக்கு வருதுங்க. ஜெயா கோர்ட்டுக்கும் போறாங்க. கோர்ட்டுக்கு வந்தா அவங்க பொண்ணையும் பாக்குறாங்க. பாசமா பொண்ணுகிட்ட பேச வந்தா அதுக்குள்ள பொண்ணும் கோச்சிக்கிட்டு போறாங்க. பொண்ணு கூட இருக்கவங்களும் பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. இப்ப ஜெயாவோட வேலைக்காரங்களையும் கூப்பிட்டு விசாரிக்க, மேம் கொஞ்சம் நல்லவங்க தான், ஆனா அப்பப்போ கொஞ்சம் ஆப்சன்ட் மைண்டடா இருப்பாங்க. அன்னைக்கு வீட்டுல திடீர்னு தீ பத்திடுச்சு, அது அவங்க வச்ச அடுப்புனாலதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கணவர் தரப்பு வக்கீலும் நம்ம ஜெயாவை ஒரு மென்டல் மாதிரி கட்டமைக்கிறாருங்க. ஜெயாவோட மாமியாருமே வந்து நான் எப்பவுமே இந்த கணவர் மனைவிக்குள்ள தலையிடுறது இல்ல, ஆனாலும் இந்த ஜெயா என் பேத்தியோட தலையை உடைச்சிட்டா, எப்பவுமே என் புள்ளைய போட்டு திட்டிக்கிட்டே இருப்பா, அதனாலதான் என் புள்ள டைவர்ஸ் கேட்டிருக்கான், டைவர்ஸை கொடுத்துருங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப அடுத்ததா ஜெயாவோட பொண்ணை கூப்பிடுறாங்க. அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து அம்மா ரொம்ப மோசம்தான், அன்னைக்கு அவங்க சரியா அடுப்பை பாத்துக்கிறதுனால தான் தீ எரிஞ்சுது, என் மண்டைய வேணுமுனே தான் உடைச்சாங்க, கோவம் வந்தா அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க, அன்னைக்கு கோவத்துல அப்பா கூட போட்ட சண்டையில என்னை ஸ்கூல்ல இருந்து கூட கூட்டிட்டு போக வரல, எனக்கு எங்க அம்மா கூட இருக்க விருப்பம் இல்ல, அப்பா தான் வேணும்ன்ற மாதிரி சொல்ல ஜெயாவும் அந்த இடத்துல ரொம்ப உடஞ்சி போறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க, நம்ம பொண்ணுக்கு நம்ம மேல பாசம் கண்டிப்பா இருக்கும், நம்மளோட புருஷனும் அவங்க மாமியாரும் சேர்ந்துதான் பொண்ணை இப்படி பேச சொல்லியிருக்காங்க போல இருக்கு, பொண்ணுகிட்ட தனியா பேசுவோன்னு சொல்லிட்டு இப்ப ஜெயாவும் அவங்க பொண்ணு வெளியே இருக்க நேரமா பார்த்து உனக்கு அம்மா கூட இருக்கணும்னு தோணலையாமா, அம்மா உனக்கு வேணாமாமா அப்படின்ற மாதிரியும் அவங்க பொண்ணுகிட்ட கேட்க, உன்கிட்ட எதுவும் பேசுறதுக்கே பிடிக்கலாமா, அப்பாவை எவ்வளவு கஷ்டப்படுத்துற நீனு, நான் அப்பா கூட இருக்கிறதுக்கும் ஆயா கூட இருக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா இப்படிலாம் பேசுற, அம்மாமா நீ இல்லைன்னா அம்மா எவ்வளவு ஹர்ட் ஆகும் தெரியுமா, நீ இருந்தா நான் எவ்வளவு ஹர்ட் ஆகும் தெரியுமா, உன்னால் தானே என் மண்டை உடைஞ்சது. இப்ப ஜெயா அவங்க பொண்ணு கையை பிடிச்சோம், தெரியாம நடந்துச்சுமா, சாரிமா சாரிமா, என் கூட வந்துருமான்ற மாதிரி கூப்பிட, சரிம்மா உன் கூட வந்துடுறேன், உன்னால என்னோட ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியுமா, என்னோட தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ண முடியுமா, அப்பா கஷ்டப்பட்டு எனக்கு வீடு கட்டி கொடுத்தாரு, உன்னால என்ன பண்ண முடியும், அம்மாவால முடியுமா நம்புமான்ற மாதிரி சொல்ல, ஆனா அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆனா அதுக்குள்ளேயே அங்க ஜெயாவோட கணவரும் வந்து அவங்க பொண்ணை கூட்டிட்டு போக ஜெயா அங்க முழுசா உடஞ்சி போறாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையை அவங்க வாழ்ந்ததே அவங்க பொண்ணுக்காக தான். ஆனா பொண்ணே இப்படி வந்து பேசும்போதோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் மட்டும்தாங்க இருக்கு, இதுக்கு மேலேயும் நம்ம மௌனமா போகணுமா அப்படின்ற மாதிரி. இப்ப ஜெயாவோட வக்கீலுமே வந்து இதுக்கப்புறம் எதுக்காக பொறுக்க போறீங்க, உங்களோட முடிவை நீங்க தான் எடுக்கணும், நாளைக்கு நீங்க கோர்ட்ல ஆஜராக போறீங்க, நீங்க வாயை திறந்து உங்க கணவர் உங்களை இந்த மாதிரி வார்த்தைகளால அசிங்க அசிங்கமா திட்டிருக்காரு, அதனால உங்க மேல எவ்வளவு வன்முறையை செலுத்திருக்காருன்ற மாதிரி மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா கேஸ் உங்க பக்கம் தான் நிற்கும், கணவரும் அரெஸ்ட் ஆயிடுவாரு. ஆனா நீங்க வாயை திறந்து சொல்லணும், எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும், உங்க கையில தான் இருக்குன்ற மாதிரி சொல்ல ஜெயா கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க. எல்லாரும் முன்னாடியும் சொன்னா அசிங்கமா இருக்குமேன்ற மாதிரி யோசிக்க, உங்க கணவர் எல்லாரும் முன்னாடியும் தானே உங்களை திட்டினாரு, அப்போ உங்களுக்கு அந்த அசிங்கம் தெரியலையா, அன்னைக்கு அந்த ரெஸ்டாரண்ட்ல ரோட்ல அப்பெல்லாம் அந்த அசிங்கம் தெரியல, இப்ப மட்டும் தெரியுதா, உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இப்ப காலையில விடியுதுங்க. ஜெயாவோட அம்மாவுமே வந்து கணவரை எதிர்த்துலாம் எதுவும் பேசிடாத, அந்த இடத்துல காலில் விழுந்தாச்சு கணவர் கூட சேர்ந்துடணும், கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன், புரிஞ்சுக்கோன்ற மாதிரி சொல்ல, இல்ல நான் எதிர்த்து தான் பேச போறேன், இதுக்கு மேல நான் வாயை முன்னு போகணும்னு இல்லையம்மா, என் பொண்ணுக்காக இத்தனை வருஷம் வாழ்ந்தேன், இப்போ அவளே என்ன வேணான்னு சொல்லிட்டா, இதுக்கப்புறம் என் மேல நடந்த வன்முறையை நான் எதுக்கு சொல்லாம இருக்கணும்? அன்னைக்கு கையில ஏதோ காயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆயில்மெண்ட் போட்டு விட்டல, அது எப்படி தெரியுமா ஆச்சு? என் கணவர் என்ன கட்டி வச்சாரு தெரியுமா? அது உனக்கு தெரியாது. சரி ஓகே, என் கணவர் என்ன என்னென்ன வார்த்தை சொல்லிலாம் திட்டிருக்காரு தெரியுமான்னு சொல்லி அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சொல்றாங்க. எந்த புருஷனாச்சு பொண்டாட்டிய பார்த்து நீ என்ன தொழில் பண்ற மாதிரி இருக்கன்னு சொல்லுவாங்களா? ஆனா என் புருஷன் என்னை பார்த்து சொல்லியிருக்கான், நீ சொல்லுமா, இப்படிப்பட்ட ஆளு கூட நான் குடும்பம் நடத்தணுமா இல்ல சுயமரியாதையோட என் வாழ்க்கைய நானே வாழணுமான்ற மாதிரி கேட்க அவங்க அம்மாவுமே அங்க கலங்கி போறாங்க. இந்த விஷயத்த கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோயினோட தங்கச்சி திடீர்னு அக்கா எவ்வளவு கஷ்டப்படுறாளா தெரியாம நம்மள வேற அவளை ஹர்ட் பண்ணிட்டோமேன்ற மாதிரி கலங்குறாங்க. இப்ப அவங்க வீட்லயே அனுப்பி இந்த விஷயத்துல கோர்ட்ல சொல்லவும் சொல்றாங்க. அப்படி நம்ம ஜெயா அந்த இடத்துல வந்து எவ்வளவு நாள் அவங்க மெயின்டைன் பண்ண அந்த மௌனத்தையே உடைக்க அட்லாஸ்ட் அந்த இடத்துல வந்து அவங்க கணவரும் அந்த குற்றவாளி கூண்டுல நிக்கிறாருங்க. இப்ப அவங்க கணவருக்கு நிறைய செக்ஷன்லாம் சொல்லி இந்த செக்ஷன் படி அவர் உள்ள தள்ளப்படணும், இந்த ஜெயாக்கான நீதி கிடைக்கணுன்ற மாதிரி ஜெயாவோட வக்கீலும் வாதாட அந்த இடத்துல அந்த கணவரான ஜெகதீஷ் உள்ள போறாருங்க. நம்ம ஜெயாக்கான நீதியும் கிடைக்குது. ஸோ நம்ம ஜெயா இது வரைக்கும் பேசாம அமைதியா இருக்க இருக்கதான் அவங்க ஹர்ட் ஆகிட்டு இருந்தாங்க. எப்போ அவங்க வாயை திறந்தாங்களோ அப்பவே அவங்களுக்கான நீதி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது நம்ம ஜெயாவோட கதை மட்டும் இல்லைங்க, இங்க பல திருமணமான பெண்கள் வீட்டுல தினந்தோறும் சந்திக்கிற ஒரு கதை தான். இப்படி அவங்க மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை யாருக்கிட்ட இறக்கி வைக்கிறதுன்னு தெரியாம தினந்தோறும் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிற பெண்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை அவங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஸோ உங்க எல்லாரோட ஒரு வாய்ஸா இந்த கதையை நான் சமூகத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த சமூகம் முடிஞ்ச அளவுக்கு இந்த கதையை நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோட நான் இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.